முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி காரணமாக சனியின் பிடியில் சிக்க இருக்கும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். இதனால் நீங்கள் அனைவரும் மிகவும் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சனி பெயர்ச்சியானது அதாவது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இந்த இடப்பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி என உருவாகுகிறது. அப்படி உருவாகும் பொழுது அதனுடைய தாக்கம் மிக பெரிய அளவில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதாவது அஷ்டம சனியால் பாதிப்பை சந்திக்கும். முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் ஐந்து ராசிக்காரர்கள் சனியின் பிடியில் சிக்கி இருக்கின்றனர். அதில் சனி பெயர்ச்சி நாளை வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் மனதில் ஒரு பயம் வந்து விட்டது. அதாவது நமக்கு இன்னும் என்னெல்லாம் சனி பெயர்ச்சி தொடங்கி விட்டதே, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகிறது என்று மனதில் பலவிதமான சிந்தனைகள் ஓடும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது, நீங்கள் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல முக்கியமாக இரண்டரை ஆண்டு காலம் ஆகுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மார்ச் மாதம் சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுகிறார். சனி பகவானின் இடப்பெயர்ச்சியால் உருவாகும் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி வந்து சில தாக்கங்களை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் மார்ச் மாதத்தில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து குரு பகவான் ஆட்சி செய்யும் ராசியான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுகிறார். சனி கிரகம் மிகவும் மெதுவாக நகரும் கிரகமாகும். ஒரு ராசியிலிருந்து மெதுவாக நகர்த்தி இரண்டரை ஆண்டு காலத்தில் இன்னொரு ராசிக்கு செல்லும், அதாவது செல்லும் சனி பெயர்ச்சி வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது. சனி பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் இருந்து விடுதலை கிடைக்கும். அதே நேரத்தில் சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி காலம் வந்து மிக பெரிய அளவில் பாதிப்புகளையும் பின் விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதன்படி சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாவதால் சிம்ம ராசிக்கு மிக பெரிய அளவில் தற்பொழுது அஷ்டம சனி நடக்க இருக்கிறது. அதை தவிர முக்கியமாக நான்கு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த இருக்கிறது. முக்கியமாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் திகழ்கிறார். சூரிய பகவான் அதாவது சூரியனும் சனி பகவானும் பகை உறவாக இருப்பதால் சிம்ம ராசிக்கு தற்பொழுது அஷ்டம சனியானது அதிக அளவிலான பாதிப்புகளை மட்டுமே உண்டாக்க போகிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் மார்ச் அதாவது மார்ச் மாதம் முடிவிலிருந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடக ராசியினர் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அஷ்டம சனியால் பாதிப்பு அடைந்து வந்தனர். தற்பொழுது அதிலிருந்து கடகராசிக்காரர்கள் விடுதலை ஆகி இருக்கின்றனர். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடம் மீன ராசியில் என்பதால் சிம்மத்துக்கு தற்பொழுது அஷ்டமத்து சனியானது உருவாகி இருக்கிறது. இதனால் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகும் பின்விளைவுகள் மிக பெரிய அளவில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி பாதிப்பு இருக்கும். இந்த அஷ்டமத்து சனியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பண இழப்பு ஆனது மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் நீங்கள் எந்த ஒரு வேலைகளிலும் பணத்தை வந்து கையாளும் பொழுது நிதானமாக பொறுமையாக செய்ய வேண்டும். தேவையில்லாத ஏதாவது உடல் நலனை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் வந்து உண்டாகிக் கொண்டே இருக்கும். சிம்மராசி அன்பர்களை, குழந்தைகளின் கல்வி தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் உருவாகும். இதனால் குடும்பமே வந்து பிரிந்து விடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் சிம்மராசி அன்பர்களை கவனமுடன் செயல்பட வேண்டும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே உருவாகி கொண்டே இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் இனிமே இரண்டரை வருடங்களுக்கு மிக பெரிய அளவில் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை மட்டுமே சந்திக்க உள்ளனர். இதனால் மிகவும் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டும். இப்பொழுது புதிய இடம் வாங்குவது, தொழில் செய்வது, வாகனம் வாங்குவது எதிலுமே நீங்கள் ஈடுபட தேவையில்லை. அப்படி இருக்கும் பொழுது அதற்கான பின்விளைவு மிக பெரிய அளவில் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். இதனால் சிம்ம ராசி அன்பர்களை மார்ச் இருபது அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதில் இருந்து மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சனியின் தாக்கமானது கொஞ்சமாக நீங்களே குறைத்து கொள்ள முடியும். இல்லை என்றால் சனி பெயர்ச்சியின் தாக்கத்தால் உங்களுக்கு மிக பெரிய அளவில் தீமைகள் மட்டுமே நடந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பல வருடங்களாக நிம்மதியான ஒரு சூழ்நிலையை தற்பொழுது வாழ்ந்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது சனியின் தாக்கத்தால் இனிமேல் உங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்ப இருக்கிறது. ஏன்னா அஷ்டம சனியானது உருவாக இருக்கிறது. அப்படி உருவாகும் பொழுது அதற்கேற்ப பின்விளைவுகள் மட்டும்தான் நடக்க இருக்கிறது. அதிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் நீங்கள் சனி பகவானை வந்து மனதார உருகி வேண்ட வேண்டும். அஷ்டம சனியின் பாதிப்பு பிடியில் இருந்து சிம்ம ராசிக்காரர்கள் விடுதலையாக சில விதமான பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். நீங்கள் வந்து தினந்தோறும் இருபத்தி ஓரு முறை சனி பகவானை வந்து மந்திரத்தை வந்து வேண்டுவது உங்களுக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, உங்களது வீட்டிற்கு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று சனி பகவானை மனதார நினைத்து அவருக்கு ஒரு விளக்கேற்றி வருவதன் மூலம் உங்களுக்கு பிடித்த இருக்கின்ற சனியிலிருந்து நீங்கள் கொஞ்சமாக தப்பிக்க நேரிடும். நீங்கள் அப்படி மனதார சனி பகவானை வேண்டும் பொழுது அந்த சனி வந்து உங்களை வந்து கொஞ்சமாக பாதுகாப்பார், உதவி செய்வார். அதாவது பெரிய அளவில் ஏதாவது பிரச்சனைகளை நீங்கள் வந்து சந்திக்க நேரும் நேரத்தில் உங்களுக்கு அதிலிருந்து கொஞ்சமாக அந்த பிரச்சனைகளை வந்து தவிர்த்து வைப்பார். அப்படி ஒரு நன்மையும் நடைபெற இருக்கிறது. இதற்காக நீங்கள் வந்து சனி பகவானை மட்டும் மனதார நினைத்து வேண்ட வேண்டும். இது மட்டுமல்ல, ஏழை எளியோருக்கு தானம் செய்வது சனி பகவானின் மன மனதை வந்து குளிர்விக்கும். அப்படி குளிர்விக்கும் பொழுது உங்களுக்கு பிடிச்ச சனியானது கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கடின உழைப்பாளிகளை விரும்புவர் சனி பகவான். ஏழைகளுக்கு உதவுவது, கடின உழைப்பை போன்ற உங்கள் பாதிப்பிலிருந்து நீங்கள் வந்து விடுதலை அடைய செய்வதற்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருப்பார். அதே சமயத்துல நீங்கள் நேர்மறையான எண்ணங்கள், அதாவது யோகா, தியானம் செய்வது உங்களுக்கு மேலும் பலனை ஏற்படுத்தும். அதாவது சிம்மராசி அன்பர்களே, சனி வந்து நம்மளை வந்து பிடிச்சி விட்டுச்சு, அஷ்டம சனி நமக்கு வந்துருச்சு, இன்னும் நம்ம என்னெல்லாம் நடக்குது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. அதை தவிர அதிலிருந்து தப்பிக்க அதுக்கு முன்னெச்சரிக்கையாக நீங்க என்னெல்லாம் செய்ய வேண்டும் அதை மட்டுமே சிம்மராசி அன்பர்களை யோசித்து நீங்கள் செயல்பட வேண்டும். மற்ற ராசிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அஷ்டம சனியானது பாதிப்பை வந்து ஏற்படுத்தாது. முக்கியமாக சிம்மராசி அன்பர்கள் மட்டும்தான் இதில் சிக்கி முக்கியமா சொல்ல போனா சின்னாபின்னமாக போறீங்க கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சனியின் தாக்கமானது இருக்கும். ஆனா அதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்பதை சற்று யோசித்து செயல்பட வேண்டும். ஆனால் வந்து <clears throat> சனி பெயர்ச்சி அப்படின்னாலே வந்து முக்கியமா நீங்க அதற்கேற்ற அதாவது பலன்களெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படி அனுபவிக்கும் பொழுது அதிலிருந்து கொஞ்சமாக தப்பிக்க வேண்டும் என்றால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏமாந்து போறதுக்கோ பணத்தை இழக்கிறதுக்கோ வாய்ப்பானது அதிக அளவுல இருக்குங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்ய வேண்டும்? பணத்தை வந்து எந்த ஒரு செயலாக செய்வதாக இருந்தாலும் சரி சற்று யோசித்து சிந்தித்து இதுவெல்லாம் நடக்க இருக்கிறதே, நம்ம எப்படி செய்யணும் எப்படி கையாளணும் மட்டும் நீங்க முயற்சித்து யோசித்து செஞ்சாலே போதுங்க. உங்களுக்கு அஷ்டம சனியால ஏற்படுற பாதிப்பு அதுல இருந்து நீங்க விலகி உங்களுக்கு இருக்கின்ற அதாவது நடக்க இருக்கின்ற தீமைகள்ல இருந்து சற்று கொஞ்சம் விலகி உங்களுக்கு வரலாம். அதனால கொஞ்சம் மனசு நிம்மதியாகவும் இருப்பீங்க. இல்ல நடக்கிறது எல்லாமே நமக்கு பிடியாவே இருக்கே, இப்படி போய்கிட்டு இருக்கே, இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு வெறுப்புக்கு தள்ளக்கூடிய நிலை கூட சிம்மராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தான் சற்று கவனமாக எச்சரிக்கையுடன் இந்த மாதம் முழு, அதாவது இன்னும் இரண்டரை ஆண்டுகளுக்கு சனி சனிப்பெயர்ச்சி நடக்கிறது. சனிப்பெயர்ச்சினால் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறது. அஷ்டம சனியின் பிடியில் நீங்க சிக்கி விட்டீங்க சிம்மராசி அன்பர்களே. அதிலிருந்து உங்களால் இரண்டரை வருடங்களுக்கு நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி தப்பிக்க தப்பிக்கவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் நடந்துகிட்டா நமக்கு நல்லது அதை மட்டுமே நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். முக்கியமா உங்க மனதை வந்து எதுவும் குழப்பம் இல்லாம வச்சுக்கணும்னா நீங்க உங்க கோவில் பக்கத்துல இருக்கிற கோவில், எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கு சென்று அங்க இருக்கிற சனி பகவான மனதார நினைத்து வேண்டி ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி விட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை போயிருங்க கோவிலுக்கு, மறக்காம போய் சனி பகவான மனதார வேண்டுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து ஒரு நூறு நூறு சதவீதம் உங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் இனிமே நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து மனதார வேண்டும் பொழுது சனி பகவான் வந்து இறக்கப்பட்டு உங்க மீது வந்து ஒரு இருபது பர்சன்டேஜாவது அதிலிருந்து நீங்க தப்பிப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் எதை பற்றியும் இனிமேல் நினைத்து கவலைப்பட தேவையில்லை. சனி பிடியில் சிக்கிவிட்டீர்கள். அப்படி இருக்கும் பொழுது அதிலிருந்து நீங்கள் எப்படி எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட்டால் போதும். உங்களுக்கு இன்னும் இரண்டரை வருடத்திற்கு நீங்கள் சனியின் பிடியிலிருந்து கொஞ்சமாவது தப்பித்து விடலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.